ஓம் சாய்ராம். இன்னைக்கு நம்ம ரொம்ப ரொம்ப ஒரு அற்புதமான பாபா கோயிலை பத்தி தான் பார்க்க போறோம். அதுவும் உலகிலேயே முதல் முதலாக கட்டப்பட்ட பாபா கோயில். அதுவும் நம்ம சாய்பாபா வாழ்ந்த போதே கட்டப்பட்ட ஒரு சாய்பாபா கோயிலை பத்தி தான் பார்க்க போறோம். இந்த கோயில் எங்க இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா பிவ்புரி. இந்த இடத்துல தான் இந்த சாய்பாபா கோயில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினாறாவது வருஷம், அதாவது பாபாவோட மகா சமாதிக்கு முன்னாடி இந்த கோயில் கட்டப்பட்டிருக்கு. இந்த கோயில் யாரால எப்படி கட்டப்பட்டது அப்படின்னு சொல்லி ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு விஷயம் இருக்கு, அதை நம்ம பார்க்கலாம். இப்போ பிவ்புரி அப்படின்றது ரைகா டிஸ்ட்ரிக்ட்ல உள்ள ஒரு சின்ன ஊரு. இந்த ஊர்ல ஸ்ரீ கேசவ் ராமச்சந்திர பிரதான் அப்படின்றவங்க இருக்காங்க. அவங்களுக்கு இந்த மாதிரி சாதுக்கள் மேல, இந்த மாதிரி மகான்கள் மேலலாம் எந்த விதமான நம்பிக்கையுமே கிடையாது. அவங்களோட நண்பருக்கு சாய்பாபாவை பத்தி ரொம்ப தெரியும். சாய்பாபாவோட மிகப்பெரிய பக்தர். அவங்க வந்து இந்த கேசவ பிரதான்ட்ட வந்து சொல்லியிருக்காங்க, ஷிரடியில சாய்பாபா இருக்காங்க, வா ஒரு தடவை போய் நம்ம ஷிரடியில பாபாவை பார்த்துட்டு வருவோம் அப்படின்னு சொல்லி அவங்க நண்பர் வந்து கேசவ பிரதானை கூப்பிட்டுட்டே இருக்காங்க. இவருக்கு எனக்கு நம்பிக்கையே இல்லை அப்படின்னு சொல்லிட்டே இருந்திருக்காரு. அவரோட நண்பரோட கட்டாயத்தின் பேர்ல இவர் சொல்லியிருக்காரு, சரி நான் ஷிரடி வர்றேன், ஆனா அந்த சாய்பாபாவை பார்த்து நான் கும்பிட மாட்டேன், அதே போல அவரோட பாதர் தீர்த்தத்தையும் நான் குடிக்க மாட்டேன், இதுக்கு வந்து நீ சம்மதம் சொன்னீன்னா நான் உன் கூட ஷிரடி வர்றேன் அப்படின்னு சொல்லி கேசவ பிரதான் தன்னோட நண்பர்கிட்ட சொல்லியிருக்காங்க. அவங்களும் ஒத்துக்கிட்டு இவங்களை வந்து ஷிரடி கூட்டிட்டு போறாங்க. இப்போ ஷிரடியில துவாரகாமாய்க்கு வந்திருக்காங்க. துவாரகாமாயில நல்ல கூட்டம். இவங்க நண்பர் வந்து கொஞ்சம் கொஞ்சமா முன்னேறி பாபா கிட்ட போறாங்க. கூட்டம்லாம் அப்படியே கலைய ஆரம்பிச்ச உடனே இவங்க நண்பர் வந்து பாபாவுக்கு நமஸ்காரம் பண்றாங்க. அப்போ பாபா சொல்றாரு, அந்த ராஸ்கலை இங்க கூட்டிட்டு வா அப்படின்னு சொல்றாரு பாபா. உடனே அவங்க நண்பர் வந்து கேசவ பிரதானை வந்து கூட்டிட்டு போறாங்க பாபா கிட்ட. பாபா கிட்ட போன உடனே, ஓ நீ என்னை வந்து கும்பிட மாட்டியா, என்னோட பாத தீர்த்தத்தெல்லாம் நீ குடிக்க மாட்டியா அப்படின்னு சொல்லி அவர் மனசுல உள்ளதை அப்படியே சொல்றாரு பாபா. இதை கேட்ட உடனே கேசவ பிரதானுக்கு வந்து ரொம்ப ஷாக் ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் கேசவ பிரதானா பக்கத்துல உட்கார வச்சு நிறைய விஷயங்கள் வந்து பாபா அவருக்கு கொடுத்திருக்காரு. நிறைய அறிவுரைகள் சொல்லியிருக்காங்க. நிறைய விஷயங்கள் பாபா சொல்ல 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 கேசவ பிரதான் வந்து பாபாவோட ஒரு மிகப்பெரிய பக்தராகவே மாறிட்டாரு. கேசவ பிரதான் வந்து பிவ்புரியில ஒரு பில் கலெக்டரா ஒர்க் பண்ணியிருக்காங்க. அவங்களோட ஃபைனான்சியல் ஸ்டேட்டஸ் பார்த்தீங்கன்னா பாபாவை கும்பிட்டதுக்கு அப்புறம் அவங்களோட ஃபைனான்சியல் ஸ்டேட்டஸ் வந்து ரொம்ப ரொம்ப நல்லாவே முன்னேறி இருக்காங்க. இவங்களோட வருமானம் அதிகரிக்க அதிகரிக்க அடிக்கடி ஷிரடி வந்து பாபாவை பார்த்துட்டு போயிருந்திருக்காங்க. பாபாவை பார்க்கும் போதெல்லாம் அவர் கேட்பாராம், பாபா ஷிரடியிலே இருக்கீங்களே, ஒரு தடவை பிவ்புரி வாங்க பாபா, வாங்க பாபா அப்படின்னு சொல்லி கூப்பிட்டுட்டே இருப்பாராம். பாபாவும் ஒண்ணுமே சொல்ல மாட்டாங்களாம். ஒரு தடவை இந்த மாதிரி அவர் பிடிவாதமா கேட்டு கேட்க பாபா வந்து சரி நான் வரேன் அப்படின்னு சொல்லி பாபா சொன்னாங்களாம். அதுக்கப்புறம் திருப்பி ஷிரடி போவாங்கல்ல, அப்ப கேட்பாங்களாம், எப்ப பாபா வரீங்க, வரேன்னு சொன்னீங்கல்ல, எப்ப வரீங்க எப்ப வரீங்கன்னு சொல்லி மறுபடியும் பாபாட்ட கேட்டுட்டே இருந்திருக்காங்க கேசவ பிரதான்.
அதுக்கப்புறம் பாபா தன்னோட போட்டோவை கேசவ பிரதான்ட்ட கொடுத்து, இந்த போட்டோவை கொண்டு போய் உன்னோட வீட்டுல வை, நானே இதுல உயிரோடமா இருக்கேன் அப்படின்னு நம்பு, இதுக்கப்புறம் நீ ஷிரடிக்கு வராத அப்படின்னு சொல்லி கேசவ பிரதான்ட்ட பாபா ஒரு போட்டோவை கொடுத்து விட்டுருக்காங்க. அந்த போட்டோவை தான் சாய்ராம் இப்ப நீங்க பாத்துட்டு இருக்கீங்க. இது பாபா தன்னோட கையாலே கொடுத்து விட்ட போட்டோ. கேசவ பிரதானோட வீடு பாத்தீங்கன்னா ரொம்ப அமைதியான ஒரு வீடு. அதுவும் இல்லாம அவங்க வீடை சுத்தி பாத்தீங்கன்னா நிறைய இடங்கள், அந்த இடங்கள்ல நல்ல நல்ல மரங்கள், நிறைய தோட்டங்கள்லாம் அமைச்சிருக்காங்க. அந்த வீட்டுல பாபாவோட போட்டோவை கொண்டு போய் வச்சிருக்காங்க. தொடர்ந்து பாபாவை வழிபட்டுட்டே வந்தவங்க ஒரு நாள் ஷிரடிக்கு போயிருக்காங்க. ஷிரடி போனோடனே பாபா கேட்டிருக்காங்க, நான் தான் உன்னை இங்க வர வேணான்னு சொன்னேன்ல, நீ ஏன் இங்க வந்த? அந்த போட்டோவை வச்சு நீ பிவ்பூரியில ஒரு கோயில் ஒண்ணு கட்டு அப்படின்னு சொல்லி பாபா சொல்லியிருக்காங்க. பாபா சொன்ன மாதிரியே கேசவ பிரதான் வந்து வீடு பக்கத்திலே ஒரு கோயில் ஒண்ணு கட்டுறாங்க பாபாவுக்கு. அங்க பாபாவை வழிபட்டுட்டே வந்திருக்காங்க. அங்க ஒரு நாள் ஒரு அற்புதமான விஷயம் நடந்திருக்கு. என்னன்னு பாத்தீங்கன்னா, ஒரு நாள் நள்ளிரவுல ஒரு திடீர்னு ஒரு வித்தியாசமான சவுண்டு கேட்டிருக்கு. என்னன்னு இவங்கெல்லாம் வந்து எட்டி பார்த்திருக்காங்க. அப்போ சாய்பாபா அந்த கோயில்ல அந்த கதவை திறந்து அந்த கோயிலுக்குள்ள போய் அந்த கதவை வந்து க்ளோஸ் பண்ணியிருக்காங்க. க்ளோஸ் பண்ணிட்டு அதுக்கப்புறம் ஒரு மூணு மணி விடிய காலைல ஒரு மூணு மணிக்கு கதவை திறந்து வெளியில வந்திருக்காங்க. இதை வந்து இவங்க எல்லாருமே பார்த்துருந்துருக்காங்க, அவங்க வீட்டுல உள்ளவங்க. இந்த கோயிலுக்கு பாபாவே வந்திருக்காங்க அப்படின்னு சொல்லி கேசவ பிரதான் அவரே எல்லாருக்கிட்டையுமே சொல்லியிருக்காங்க. ஒரு முறை கேசவ பிரதானுக்கு வந்து பினான்சியலா ரொம்ப ரொம்ப கஷ்டமான சூழ்நிலை ஏற்பட்டிருக்கு. அப்போ பாபா கிட்ட வந்து ப்ரேயர் பண்ணியிருக்காங்க. பாபா என்னோட இந்த கஷ்டமான சூழ்நிலையை காப்பாத்தி கொடுங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ப்ரேயர் பண்ணும்போதே பாத்தீங்கன்னா ஒரு அற்புதமான ஒரு விஷயம் நடந்திருக்கு. என்னன்னா, அவர் பின்னாடி தோலை தட்டி பாபா நின்று, நான் இருக்கேன், நீ ஏன் கவலைப்படுற அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. அவர் ரொம்பவே உணர்ச்சி வசப்பட்டிருக்காங்க. பாபா வந்து அந்த நின்ன இடத்த இனிமே யாருமே மிதிச்சிடக்கூடாது அப்படின்றதுக்காக அந்த இடத்துல ஒரு துளசி மாடம் ஒண்ணு வச்சிருக்காங்க. இங்கதான் பாபா வந்து நின்னாங்க அப்படின்னு சொல்லி அடையாளமா வச்சிருக்காங்க. அதுக்கப்புறம் அவரோட இக்கட்டான சூழ்நிலை பாபாவோட ஆசீர்வாதத்தினால முழுசா சரியாயிடுச்சான். பாபா மேல மிகுந்த பக்தியோட இந்த கோயில்ல வழிபட்டுட்டு வந்த கேசவ பிரதான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒன்பதாவது வருஷம் இறந்திருக்காங்க. அவங்க இறந்ததுக்கு அப்புறம் இந்த கோயிலை வந்து இன்னும் நம்ம ரெனோவேட் பண்ணணும், இந்த கோயிலை வந்து இன்னும் நம்ம புதியதா கொண்டு வரணும் அப்படின்னு சொல்லி இந்த கோயில்ல உள்ள ட்ரஸ்டீஸ் எல்லாம் முடிவு பண்ணியிருந்திருக்காங்க. ஆனா இந்த கோயில்ல அவங்களால எதுவுமே பண்ண முடியலையா. அப்போ ஏன் இந்த மாதிரி நடக்குது அப்படின்னு பாபாட்ட கேட்கும்போது பாபா ஒருவரோட கனவுல போய் சொல்லியிருக்காங்க, துணியே இல்லை இந்த கோயில்ல, இது எப்படி இப்ப என்னோட கோயிலா இருக்கு அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. அதுக்கப்புறம் உடனே அவங்க எல்லாரும் துணி ஒண்ணு அமைச்சிருக்காங்க.
இப்போ கேசவ பிரதான் கட்டின இந்த கோயில்ல இந்த ஊர் மக்கள் அனைவரும் சேர்ந்து பூஜைகள், வழிபாடுகள், ஆரத்திகள்லாம் பண்ணிட்டு வராங்க. பாபா மகா சமாதி அடையிறதுக்கு முன்னாடி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினாறாவது வருஷம் தன்னோட கையால தன்னோட போட்டோவை எடுத்து கொடுத்து கோயில் கட்ட சொன்ன முதல் சாய்பாபா கோயில் தான் பாத்தீங்க சாய்ராம். ரொம்ப ஒரு முக்கியமான விஷயம். இந்த கோயிலுக்கு நான் இன்னும் போனதில்லை சாய்ராம். பாபா கிட்ட ப்ரேயர் பண்ணுவோம். எல்லாரும் சேர்ந்து உலகத்துல வந்த முதல் சாய்பாபா கோயிலை போய் பார்த்துட்டு வரலாம் சாய்ராம். அதுவும் பாபா தன்னோட கையால ஆசீர்வாதம் பண்ணி கொடுத்த அந்த போட்டோவையும் நம்ம பார்த்துட்டு வரணும். இந்த கோயிலை பத்தி விவரங்கள்லாம் வினியம்மாவோட புக்ல இருந்தா நான் எடுத்து உங்கள்கிட்ட சொல்லியிருக்கேன். இன்னைக்கு இந்த விஷயத்த உங்க கூட ஷேர் பண்ணதுல ரொம்ப ரொம்ப சந்தோஷம் சாய்ராம். இன்னும் பாபாவை பத்தி பல விஷயங்கள் நம்ம தெரிஞ்சுக்கலாம். அது வரைக்கும் இணைந்திருங்கள். நல்லதே நடக்கும். ஓம் சாய்ராம்.